அனைவருக்கும் வணக்கம். நாம் திருவள்ளுவநாயனார் அருளி செய்த ஞானவெட்டியான் என்கிற ஞானநூல் தொகுப்பை வாசித்துக் கொண்டிருக்கிறோம். பற்பல அதிநுணுக்கங்களை எல்லாம் திருவள்ளுவநாயனார் தன்னுடைய இந்த நூலிலே சொல்லி வருகிறார். வாசி குறித்தான நுணுக்கங்களை தொடர்ந்து பார்க்கலாம். திருவான சோதி கருவூறு நாட்டினில் தேன் பொழியும் பொருளான வாலாம்பிகை மலர் பொற்பாதம் போற்றி செய்தேன். அருளாம் மதிமலர் சிவராஜ யோகம் அறிவித்தனன். குருவாய் அகத்தியன் உபதேசத்தாலும் குறைவில்லையே. தன்னுடைய குருவாகிய அகத்திய மாமுனிவர் தனக்கு முழுமையாக யோக சாதனத்தின் நுணுக்கங்களை சொல்லிக் கொடுத்த காரணத்தால் யாதொரு குறைவும் இல்லாமல் யோக சாதனத்தை கற்றுக்கொண்டு விட்டதாக சொல்லுகிறார். கருவூர் நாட்டிலே தேன் பொழியக்கூடிய அனுபவத்தை பெற்றேன் என்று குறிப்பிடுகிறார். கரு என்பது எங்கே உருவாகிறது? அது சுழுமுனை மையத்திலே உருவாகிறது. இது பற்றியதான விளக்கங்களை ஞானபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சர் அவர்களால் அருளப்பட்ட சித்தவேதம் என்கிற நூலிலே தெளிவாக புரிந்து கொள்ளலாம். வாலாம்பிகை என்று அழைக்கப்பட்ட மனோன்மணித்தாயின் மலர்பாதங்களை போற்றி செய்தேன் என்று குறிப்பிடுகிறார். மனோன்மணித்தாய் என்று இங்கே சொல்லப்படுவது ஜீவசக்தியாகிய வாயுவையே. ஜீவசக்தியாகிய வாயுவின் இரண்டு பாதங்கள் சந்திரகலை, சூரியகலை ஆகியவையே. இது பற்றி நாம் எண்ணற்ற பாடற்பதிவுகளிலே பார்த்துவிட்ட காரணத்தால் பெரியதாக விளக்கம் உங்களுக்கு தேவையில்லை. மதிமலர் என்று அழைக்கப்படக்கூடிய சந்திரகலையை முறையாக பயன்படுத்தி யோக பயிற்சி செய்த காரணத்தால் சிவராஜ மோகம் என்பது தனக்கு கிடைத்ததாக திருவள்ளுவநாயனார் குறிப்பிடுகிறார். சிவராஜ யோகம், சிவராஜ போகம் என்பதெல்லாம் முறைப்படி யோக பயிற்சி செய்யக்கூடியவர்களுக்கு ஏற்படக்கூடிய அனுபவங்களே. ஜீவசக்தியாகிய வாயுவை மனோன்மணித்தாய், குண்டலித்தாய், வாழைத்தாய் என்றெல்லாம் சித்தர் பெருமக்கள் குறிப்பிடுவது வழக்கம். இந்த நுணுக்கங்களை எல்லாம் தனக்கு அகத்திய மாமுனிவர் அருளி செய்ததாக திருவள்ளுவநாயனார் இங்கே குறிப்பிடுகிறார். தனம் மேவிய கரு காரசாரத்தினில் தான் மருவி தினமும் ஐம்பாச மௌனம் கொண்டேன் திருவள்ளுவனும். மனம் மேவிய குரு வாக்கியத்தால் மூலவாசி கொண்டு புனலாவதும் கலை சரம் மாறி ஏறி பொழிந்திட்டேனே. தனம் மேவிய கரு காரசாரம், காரசாரம் என்று அழைக்கப்படுவது சந்திரகலை, சூரியகலைதான். பாச மௌனத்தை கொண்டேன் என்று குறிப்பிடுகிறார். ஐந்து புலன்களை ஒடுக்கி மனதை சுழுமுனை மையத்திலே நிலைநிறுத்தி மௌனம் என்கிற நிலையிலே இருந்து யோக சாதனத்தை பயின்றேன் என்று குறிப்பிடுகிறார்.
என்னுடைய மனம் சுழுமுனை மையத்திலே மேவியதற்கு காரணம் என்னுடைய குருவாகிய அகத்தியர் எனக்கு சொல்லிக் கொடுத்த முறையான ஞானோபதேசம்தான். என் குருவின் ஞானோபதேசத்தை சிரமேற்கொண்டு அதிலே எள்ளளவும் பிசகு வந்து விடாதபடியாக, குரு விசுவாசம் குறையாதபடியாக நான் வாசியை பயின்ற காரணத்தால் மூலவாசி கொண்டு என்னால் சுழுமுனை கதவத்தை திறக்க முடிந்தது என்று குறிப்பிடுகிறார். திரும்பவும் இங்கே நாம் ஒரு கருத்தை நினைவு கூற வேண்டியதாகிறது. யோகசாதன பயிற்சியிலே ஈடுபடக்கூடிய ஒரு யோக சாதகன் குரு விசுவாசம் குறையாமல் இருக்க வேண்டியது அவசியமாகிறது. எனக்கு எல்லாம் தெரிந்துவிட்டது, இனிமேல் என்னுடைய குருவின் தேவையில்லை என்று எவராவது கருதினால் அவர் ஏமாந்துதான் போவார். நீங்கள் நூறடி தூரம் கடந்திருந்தால் உங்கள் குரு நூறாயிரம் மைல்களை கடந்திருப்பார். எப்போதுமே குருமார்கள் நம்மை விட மேலான நிலையிலேயே இருப்பார்கள். எனவே குரு விசுவாசம் குறையாமல் இருக்க வேண்டும் என்பதை திருவள்ளுவர் சுட்டிக்காட்டுகிறார். மனம் மேவிய குரு வாக்கியத்தால் என்கிற வார்த்தையை இங்கே பயன்படுத்தி இருப்பதால் என்னுடைய மனம் ஒடுங்கியதற்கு காரணமே என்னுடைய குரு எனக்கு சொல்லிக் கொடுத்த ஞானோபதேசம்தான் என்று குறிப்பிடுகிறார். வாசி கொண்டு புனலாவதும் கலை சரம் மாற்றி ஏற்றி பொழிந்தேன் என்று குறிப்பிடுகிறார். கலைகளை சரத்தை மாற்றி மாற்றி ஏற்றி இறக்கி பழக வேண்டும். எப்போது சந்திரகலையை உயர்த்த வேண்டும், எப்போது சூரியகலையை உயர்த்த வேண்டும் என்கிற புரிதல் ஒரு யோக சாதகனுக்கு இருக்க வேண்டியது அவசியமாகிறது. சந்திரகலையை ஓட்டி யோக பயிற்சி செய்யுங்கள் என்று நாம் பல பதிவுகளிலே சொல்லி இருக்கிற காரணத்தால் சந்திரகலையை மட்டுமே ஓட்டி கொண்டிருக்கக்கூடாது. தத்தமது சொந்த அறிவால் யோசித்து புரிதலை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். மிகவும் குளிர்ச்சியாக இருக்கக்கூடிய வேளைகளிலே சூரியகலையை ஓட்டி பழக வேண்டும். கடுமையான வெப்பம் தகிக்கக்கூடிய வேளையிலே சந்திரகலையை ஓட்டி பழக வேண்டும். இதை அவரவர் தத்தமது சூழலுக்கு ஏற்றபடியாக மாற்றி அமைக்க வேண்டும். யோகசாதன பயிற்சியை ஒருவர் ஒன்றரை மணி நேரம் செய்கிறார் என்று வைத்துக் கொள்வோம். சுமார் முக்கால் மணி நேரம் பயிற்சி செய்த பிறகு அவருக்கு உடலிலே அதிகமாக வெப்பம் ஏற்பட்டு வியர்த்து கொட்ட ஆரம்பித்தது வைத்துக் கொள்வோம். அப்பொழுது அவர் சந்திரகலையை நிறுத்தி சூரியகலையை மாற்றி ஏற்ற ஆரம்பிக்க வேண்டும். இதை அவரவர்கள் அனுபவத்திலே புரிந்து கொள்ள வேண்டும். இது பற்றியதான எண்ணற்ற கேள்விகளை பொதுவாக சகோதர சகோதரிகள் நம்மிடத்திலே எழுப்பினார்கள். அவர்களுக்கு நாம் இந்த விளக்கத்தை சொல்லியிருந்தோம். யோக பயிற்சி என்பது ஒருவர் சொல்லிக் கொடுத்ததை அப்படியே செய்வதல்ல. அவரவருடைய சொந்த அறிவிற்கேற்ப யோக பயிற்சியின் அமைப்புகளை எல்லாம் மாற்றி அமைக்க வேண்டியது அவசியமாகிறது. இந்த புரிதல் இல்லாவிட்டால் யோக வெற்றி என்பது காணல் நீராக போய்விடும். சரத்தை மாற்றி ஏற்றி பயிற்சி செய்தேன் என்று திருவள்ளுவர் குறிப்பிடுவதால் யோக பயிற்சியின் போது சர ஓட்டத்தை புரிந்திருக்க வேண்டும். எப்போது எந்த கலையை ஏற்ற வேண்டும், எதை இறக்க வேண்டும் என்பதை புரிந்திருக்க வேண்டும். இந்த புரிதலில் தான் யோக வெற்றி இருக்கிறது என்பதை கவனத்திலே கொள்ள வேண்டும்.
கல்லுப்பின் வாறு கருத்தறியாது உண்டு மனு வல்வினைக்குள் ஆகி மனம் வாடினார். கல்லுப்பு வெள்ளைக்கல் உப்பு வெகுவிதமாய் ஆய்ந்தாலும் உள்ளம் அதில் உண்டு என்று பொன். யோகசாதன பயிற்சியை செய்யக்கூடியவர்கள் உப்பை கட்டி உண்ண வேண்டும் என்று பொதுவாக சொல்லப்படுகிறது. கடலிலிருந்து பெறப்பட்ட உப்பை அப்படியே பயன்படுத்தக்கூடாது. அந்த உப்பை முறையாக பாகம் செய்து உப்பை கட்டி பயன்படுத்த வேண்டும் என்று சொல்லப்படுகிறது. உப்பை கட்டி பக்குவப்படுத்தி உண்பது என்பது எல்லோருக்கும் சாத்தியமில்லை. ஆனாலும் கூட சித்தர்கள் சொல்லக்கூடிய கருத்து, உப்பை சட்டியிலே இட்டு வறுத்து அந்த வறுத்த உப்பை பயன்படுத்திக் கொள்ளலாம் என்று கூறியிருக்கிறார்கள். யோகசாதனம் பயிலக்கூடியவர்களுக்கு பலவிதமான அறிவுரைகள் பொதுவாக வழங்கப்பட்டே வருகின்றன. அவரவர் உடல் உழைப்பு, அவரவர் வாழ்ந்திருக்கக்கூடிய சூழல், அவரவருடைய உணவு முறை, அவரவருடைய யோக பக்குவம் இவற்றை பொறுத்து உணவு முறைகளிலே மாற்றங்கள் செய்து கொள்ள வேண்டும். கடினமான உடல் உழைப்பை பயன்படுத்துபவருடைய உணவு, அவர் உண்ணக்கூடிய உப்பின் அளவு என்பது வேறு விதமாக இருக்கும். பெரிய அளவிலே உடல் உழைப்பு இல்லாமல் யோக பயிற்சி செய்யக்கூடிய ஒருவருக்கு உப்பின் அளவு குறைக்கப்பட வேண்டும். அந்த உப்பும் சிறிதளவாக இருக்க வேண்டும். அந்த உப்பு கட்டப்பட்ட உப்பாகவோ அல்லது வறுத்து எடுக்கப்பட்ட உப்பாகவோ இருப்பது நலமாக இருக்கும். இதையெல்லாம் சரியாக கடைபிடித்தால் யோக வெற்றியை பெறலாம் என்று திருவள்ளுவர் குறிப்பிடுகிறார். அறுசுவை மருத்துவத்தை பற்றி நாம் பதிவுகளிலே சொல்லியிருக்கிறோம். இந்த அறுசுவைகளிலே உப்பு மற்றும் கசப்பு ஆகிய இந்த இரண்டு சுவைகளும் பித்தத்தோடு தொடர்புடையவை. அதாவது அதிக வெப்பத்தை தரக்கூடியவை. உப்பு கூடினாலும் கசப்பு கூடினாலும் தேகத்தில் இருக்கக்கூடிய வெப்பத்திலே மாறுபாடுகள் ஏற்படச் செய்யும். உப்பு அதிகரிக்கும் போது பித்தம் கூடும், அதன் காரணமாக வெப்பம் அதிகரிக்கச் செய்யும். கசப்பும் பித்தத்தை குறித்தாலும் கூட இது வேறு விதமாக மாற்றி அமைக்கச் செய்யும். உப்பு பித்தத்தை அதிகரிக்கும், கசப்பு பித்தத்தை குறைக்கும். இப்படி மாற்றி மாற்றி செயல்பட்டு கொண்டே இருக்கும். முறையாக உடல் என்பது இயங்க வேண்டும் என்றால் தேவைக்கு அதிகமாக உப்பை உட்கொண்டு விடக்கூடாது. பித்தம் அதிகரிப்பதும் உஷ்ணம் அதிகரிப்பதும் உப்பின் தத்துவத்தால் ஆகும். எனவே யோக பயிற்சி செய்பவர்கள் உப்பை குறைக்க வேண்டும் என்பதே தத்துவம். ஒருவேளை உப்பை உட்கொள்ள வேண்டும் என்றால் வறுத்து பயன்படுத்தலாம், அல்லது இந்துப்பு முதலாகிய உப்புக்களை பயன்படுத்தலாம், அல்லது முறைப்படியாக சித்த மருத்துவம் பயின்றவர்கள் மூலமாக உப்பை கட்டக்கூடிய முறையை தெரிந்து உப்பை கட்டி கட்டிய உப்பை பயன்படுத்தலாம். இதைத்தான் சரியாக புரிந்திருக்க வேண்டும் என்று திருவள்ளுவநாயனார் குறிப்பிடுகிறார்.
என்றும் இந்துப்பு என்சான் உடல் இருக்க கண்டு அறியாதது என்ன காரணமோ என்று மதி வாரி அமுதை வன்னியிட்டு காய்ச்சியபின் வீரியமாய் யான் உணரும் மெய். இந்துப்பு என்று அழைக்கப்படுவது இமயமலை சாரலிலிருந்து வெட்டி எடுக்கப்படக்கூடிய ஒரு வகையான பாறை உப்பு. இந்த பாறை உப்பு பயன்படுத்தலாம். வழக்கமாக நாம் கடலிலிருந்து எடுத்து பயன்படுத்தக்கூடிய உப்பு இன்றைய மருத்துவ கணக்குப்படி சொன்னால் சோடியம் குளோரைடு என்று சொல்லப்படுகிறது. ஆனால் இந்துப்பு என்பது பொட்டாசியம் குளோரைடு என்று சொல்லப்படுகிறது. பொட்டாசியம் என்பது துவர்ப்புத்தன்மை உடையது. அந்த உப்பு உப்பாக இருந்தாலுமே அதிலே சற்று துவர்ப்புத்தன்மை இருக்கும். இயற்கையிலே கிடைக்கக்கூடிய உப்புக்களுக்குள்ளே இப்படிப்பட்ட மாறுபாடுகள் இருக்கின்றன. இங்கே திருவள்ளுவர் மற்றொரு நுணுக்கத்தை சொல்லுகிறார். இந்துப்பு என்பது என்சான் உடல் என்று கூறுகிறார். உன்னுடைய உடலே உப்பால் உருவாக்கப்பட்டது, உப்பு பண்டம் என்றே குறிப்பிடுகிறார். இதை சரியாக புரிந்திருக்க வேண்டும். நெருப்பிலே இட்டு உப்பை காய்ச்சி எடுத்த பிறகு அது வீரியம் பெறுகிறது என்று சொல்லப்படுகிறது. பொதுவாக தாவர வகைகளிலிருந்து உப்பை எடுக்கும் போது பலமுறை காய்ச்சி எடுத்து அதிலிருந்து பெறப்படக்கூடிய உப்பு மிகவும் நுணுக்கமான ஒன்றாக இருக்கிறது. உதாரணத்திற்கு பிரண்டை உப்பு என்பது மிகப்பெரிய ஆற்றலை கொண்டதாக இருக்கிறது. மனித உடலுக்கு தேவையான பலவிதமான சத்துக்கள் பிரண்டை உப்பிலே இருக்கின்றன. பிரண்டை கொடிகளை கொண்டு வந்து காய வைத்து நெருப்பிலே இட்டு சாம்பலாக்கி அந்த சாம்பலை மழை நீரிலே கரைத்து ஒரு நாள் முழுவதும் வைத்திருந்து அதன் தெளிவை எடுத்து காய்ச்சி அதிலிருந்து உப்பை எடுப்பார்கள். அந்த உப்பை மறுபடியும் மழை நீரிலே கரைத்து அதன் தெளிவை எடுத்து காய்ச்சி இப்படியாக பலமுறை பாகம் செய்து பிரண்டை உப்பு என்கிற உப்பு எடுக்கப்படுகிறது. சாதாரணமான உப்பினுடைய மகத்துவம் எந்த அளவு இருக்கிறதோ அதை போல பல நூறு மடங்கு இப்படி காய்ச்சி எடுக்கப்பட்ட உப்பிற்கு இருக்கிறது. இதுபோல கடல் உப்பையும் காய்ச்சி எடுக்க முடியும், இந்துப்பையும் காய்ச்சி எடுக்க முடியும். இப்படி செய்யும் போது உப்பில் இருக்கக்கூடிய தேவையில்லாத விடயங்கள் எல்லாம் நீங்கி உப்பு அமிர்தமாக மாறியிருக்கும். நம்முடைய மானுட உடல் என்பது இந்துப்பின் சாரமாக இருக்கிறது என்று திருவள்ளுவநாயனார் குறிப்பிடுகிறார். உப்பை நெருப்பிட்டு காய்ச்சும் போது அது பக்குவப்பட்டு சிறந்த உப்பாக மாறுவதைப் போல இந்த மனித உடல் என்று அழைக்கப்பட்ட இந்துப்பை வாசிப்பயிற்சியின் மூலமாக காய்ச்சி காய்ச்சி எடுக்கும் போது அது உயர்ந்த உப்பாக மாறியமைகிறது. அப்படிப்பட்ட உப்பாக என்னுடைய தேகம் மாறிய காரணத்தால் நான் நீண்ட நெடிய காலம் வாழ்ந்திருக்க முடிந்தது என்று திருவள்ளுவநாயனார் குறிப்பிடுகிறார். இதை ஒரு சிறிய உதாரணத்தின் மூலமாக விளக்கலாம். கடலிலே வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய மீன்களை உணவுக்காக மனிதர்கள் பிடித்து வந்து அவற்றை வெட்டி கரியாக்கி உண்பதை பார்க்கிறோம்.
சில வேளைகளிலே கடலிலிருந்து எடுக்கப்பட்ட மீன்களை எல்லாம் உப்பிலே போட்டு அதை பாகம் செய்து காய வைத்து கருவாடு என்கிற பெயரிலே பலகாலம் வைத்திருந்து உண்பதையும் பார்த்திருக்கிறோம். இப்படி எடுத்து வைக்கப்பட்டவை நீண்ட நெடிய காலத்திற்கு கெட்டுப்போகாமல் இருக்கிறது என்பதற்காக மீனை கருவாடாக மாற்றி வைத்து உண்பதை பார்த்திருக்கிறோம். மீன் கடலில்தான் இருந்தது, உப்புக்குள்ளே தான் இருந்தது. ஆனால் வெளியிலே எடுத்து வைத்து அந்த உப்பு என்பது இல்லாமல் போய்விட்ட காரணத்தால் அந்த மீனின் உடல் முழுவதும் நாசமடைந்து விடுகிறது. ஆனால் வெளியிலே எடுத்து மனிதர்களால் கொல்லப்பட்ட அந்த மீனை அந்த உப்புக்குள்ளேயே வைத்து பாகப்படுத்தி வைக்கும் போது நீண்ட காலத்திற்கு அதன் உடல் கெடாமல் இருக்கிறது. இந்த உப்பிற்கும் மனித உடலுக்குமான தத்துவத்தை சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். பக்குவப்படுத்தப்பட்ட உப்பு நீண்ட நெடிய காலத்திற்கு அழியாமல் இருப்பதைப் போல யோகி தன்னுடைய உடல் என்கிற இந்துப்பாக இருக்கக்கூடிய இந்த உடலை வாசியின் மூலமாக பக்குவப்படுத்தி வைக்கும் போது எப்படி மீன் கருவாடாகி நீண்ட நெடிய காலத்திற்கு அப்படி இருக்கிறதோ அதுபோல யோகி ஒருவருடைய உடல் சமாதிக்குள்ளே வைக்கப்பட்டு விபூதியால் கழுத்து வரையிலும் நிரப்பப்பட்டு பாதுகாக்கப்படும் போது கருவாடு போல சுருங்கியும் சூம்பியுமாக பாகப்படுத்தப்பட்டு பக்குவப்படுத்தப்பட்டு இருக்கும். ஆனால் சிரத்திற்குள்ளே இருந்த ஜீவன் என்பது மாத்திரம் அணையாத ஜோதியாக உள்ளே எரிந்து கொண்டிருக்கும். ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு பிறகு அந்த உடல் கற்பூரமாக கரைந்து விடுவதும் உண்டு. சமாதிக்குள்ளே தேடி பார்த்தாலும் அவருடைய உடலுக்கான அடையாளங்கள் இருக்காமல் அவள் காணாமல் போய்விடுவதும் உண்டு. இதற்கு என்ன பொருள்? எப்படி மீனை கருவாடாக மாற்றி நீண்ட காலத்திற்கு பாகப்படுத்தி வைக்க முடிகிறதோ அதுபோல இந்துப்பு என்று அழைக்கப்பட்ட நம்முடைய இந்த மாண்ட உடலை, இந்து என்பது சந்திரன், உப்பு என்பது உடல், சந்திரனால் உருவாக்கப்பட்ட சரீரம். அப்படிப்பட்ட இந்த சரீரத்தை முறையாக யோக பயிற்சியிலே பக்குவப்படுத்தும் போது மதிவாரி அமுதை வன்னியிட்டு காய்ச்சி என்று சொல்லியதால் சந்திரகலையை கொண்டு பயிற்சி செய்த காரணத்தால் உங்களுடைய தேகம் அழியாத தேகமாக மாறியமையும் என்று திருவள்ளுவர் குறிப்பிடுகிறார். உப்பின் கசடு அது போய் ஊறல் அது மாறினதால் முப்பு சுண்ணமாம் அதற்கு மூன்று பேர் உப்பதனால் கற்பாந்தரம் கோடி காயம் இது வலுத்து செற்பாயும் வாசியினால் தேகம். இப்போது கடலிலிருந்து பெறப்பட்ட கல்லுப்பை பற்றி தெரிந்து கொண்டோம், இந்துப்புவை பற்றி தெரிந்து கொண்டோம். மேலும் ஒரு உப்பு அமரி உப்பு என்பதை சேர்த்து முப்பு என்கிற வகையிலே ஒன்றை தயாரிப்பது வழக்கம். இது வைத்திய முப்பு, காயகல்ப முப்பு, கண்மறை முப்பு என்பதாக பலவிதமாகவும் இருக்கிறது. உங்களுடைய தேகம் இந்துப்பு என்று சொல்லியாயிற்று. உள்ளே ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய சுவாச காற்று என்பது வெள்ளைக்கல் உப்பு என்றாகியது.
வாசி என்பது அமுரி என்றாகிறது. இந்த மூன்றும் முறையாக செயல்படுத்தப்பட்டால் உங்கள் தேகம் முப்பு தேகமாக மாறிப்போகும். முப்புவினால் உருவாக்கப்பட்ட சுண்ணத்தை கொண்டு சாறு வராத தலைகளிலே எல்லாம் சாறு எடுக்க முடியும், பனை மட்டையிலே சாறு எடுக்க முடியும், விராலி இலையிலே சாறு எடுக்க முடியும். இந்த முப்பு என்பதை பயன்படுத்தி தயாரிக்கப்படக்கூடிய மருந்துகள் மிக வேகமாக வேலை செய்து எப்படிப்பட்ட குணப்படுத்த முடியாத நோயையும் குணப்படுத்தக்கூடியவை என்றெல்லாம் மருத்துவத்திலே சொல்லப்படுகிறது. ஆனால் இங்கே திருவள்ளுவநாயனார் குறிப்பிடுவது வாசி முப்பு. உங்கள் உடலை முறைப்படி நீங்கள் யோக சாதன பயிற்சிக்கு உட்படுத்தும் போது உங்கள் தேகமே முப்பு தேகமாக மாறிப்போகும். அது வாசி முப்பு என்கிற வகையிலே உங்களை பக்குவப்படுத்தி இருக்கும். இந்த முப்புவை தயாரித்து விட்டால், இந்த முப்புவாக உங்களுடைய தேகத்தை மாற்றிவிட்டால் கற்பாந்தர கோடி காலத்திற்கு இந்த உடல் என்பது அழியாமல் இருக்கும் என்று குறிப்பிடுகிறார். முப்பு என்பதற்கு சரியான விளக்கத்தை இப்போது திருவள்ளுவர் சொல்லிவிட்டார். சந்திரகலை என்கிற மூச்சுக்காற்று, தேகம் என்கிற சரீரம், வாசி என்கிற ஜீவசக்தியாகிய வாயு, இந்த மூன்றும் ஒன்றாக இணைந்து உருவாக்கப்பட்டுவிட்டால் ஜீவன் முத்தி என்ற நிலை ஏற்படுகிறது. இந்த நிலைக்குத்தான் முப்பு என்று பெயர். இந்த தேகத்திற்குத்தான் முப்பு தேகம் என்று பெயர். இதற்கு வாசி முப்பு என்று பெயர் என்றெல்லாம் திருவள்ளுவநாயனார் குறிப்பிடுகிறார். உண்மையான விளக்கங்களை புரிந்து கொள்ள வேண்டும் என்றால் இது போன்ற சித்தர் பெருமக்களுடைய நூல்களை தொடர்ந்து வாசிக்க வேண்டியது அவசியமாகிறது. மீண்டும் அடுத்த பதிவிலே உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.